தேனி அருகே உள்ள அரண்மனைபுதூர் ஊராட்சிக்குட்பட்ட கோட்டைப்பட்டி கிராமத்தில் இங்கு வாழும் பட்டியல் பிரிவிலுள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை வசதி திட்டங்களை தடுத்து வருகிறார்கள். கோட்டைப்பட்டி கிராமத்தில் வாழும் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த 10 பேர்கள் சேர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பொருளாதார ரீதியில் எந்த சூழ்நிலையிலும் வளர்ந்துவிடக்கூடாது என்ற சாதிய வன்மத்துடன் தனிப்பட்ட முறையிலும் மற்றும் அரசாங்கத்தால் நிதியொதுக்கீடு செய்து தரப்படும் அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்த விடாமல் தடுத்து வருகிறார்கள். தற்போது எங்கள் கிராமத்திற்கு வங்கி நிதியுதவியுடன் தாட்கோ மூலம் திருமண மண்டபம் கட்ட அரண்மனைப்புதூர் ஊராட்சி மன்றத்தால் தீர்மானம் நிறைவேற்றி கட்டிடம் கட்டப்போகும் நிலையில் கட்டிடம் கட்டக்கூடாது என தடுக்கிறார்கள். இந்த திட்டத்தை செயல்படுத்த கோரி தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கடந்த மாதம் அரண்மனைப்புதூர் ஊராட்சி கிராம கமிட்டி சார்பில் மனு வழங்கியுள்ளனர். மேலும் பொதுமக்களின் வளர்ச்சிக்கு அரசு சார்பில் செயல்படுத்தப்படாத திட்டங்களை தடையின்றி நிறைவேற்றிடவும், தற்போது மேற்படி திருமண மண்டபம் கட்டிடத்தை கட்டி முடிக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டுமாய் கோட்டைப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கியுள்ளனர்.
அரண்மனைப்புதூர் ஊராட்சி கிராம கமிட்டியின் சார்பாகவும் கோட்டைப்பட்டி கிராமத்தினுடைய பொதுமக்கள் சார்பாகவும் இன்று தேனி மாவட்ட கலெக்டர் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளுக்கு மேலாகியும் தீண்டாமை கொடுமை தலைவிரித்து ஆடுகிறது. நபார்டு வங்கி நிதியுதவியுடன் தாட்கோ திட்டத்தின் மூலமாக அந்த கோட்டைப்பட்டி கிராம மக்களுக்காக ஒரு மண்டபம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஊராட்சி மன்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்ட போது, அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முயல்கின்ற பொழுது அரசாங்கத்தையே அரசு அதிகாரிகளை தடுக்கக்கூடிய நோக்கத்தில் ஒரு கும்பல் சாதி வன்மத்தோடு அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். தெரு வழியாக செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, பொது கிணத்தில் தண்ணி எடுக்கக்கூடாது, இப்படி இது போன்ற செய்வினை வைத்து கொன்று விடுவோம், சூடம் பொருதி கொன்று விடுவோம் என்ற அதிகாரிகளையே மிரட்டக்கூடிய அந்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்கவும், அரசாங்கத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரிகள் முயற்சிக்க வேண்டும். தாசில்தார் முன்னிலையிலேயே சூடத்தை பொருதி நாங்கள் கொன்று விடுவோம் என்று அந்த ஜாதி வன்மத்தோடு பேசக்கூடிய அந்த கும்பல் மிரட்டுகிறது. எனவே இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து கிராம மக்கள் சார்பாக இன்று கோட்டைப்பட்டி மக்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். இப்போ ஏற்கனவே கலெக்டரை சந்தித்து இது சம்பந்தமாக மனு கொடுத்திருக்கிறோம். சமூக நீதிக்கான அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் இது போன்ற தீண்டாமை கொடுமைகளிலிருந்து மக்களை விடுவிக்குவதற்குண்டான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று அரண்மனைப்புதூர் ஊராட்சி கிராம கமிட்டியின் சார்பாகவும் கோட்டைப்பட்டி கிராம தேவேந்திரகுல வேளாளர் பொதுமக்கள் சார்பாகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பாலசுந்தரராஜுங்க.